கட்சி ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முழுமூச்சா இருந்தவர் கருப்புசாமி பாண்டியன் உயிரிழந்திருக்கார். எப்படி பார்க்குறீங்க? இந்த அதை நோக்கி பயணிக்குதா கட்சி இப்போ?
பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் அவரைப் போல இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய நிலை. புரட்சித் தலைவர் மாண்புமிகு புரட்சித் தலைவர்களும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மா அதற்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் என்பதை தெரிவித்துள்ளேன்.
பிரிந்தது பிரிந்தது தான். ஏன்னா பிரிந்தது மட்டும் இல்லை, இந்த கட்சியை எதிரிகளிட்டு அடமானம் வைக்கிறத எங்களால் தாங்க முடியல. என்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடிகளை கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவர்கள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து இணைத்துக் கொள்கின்ற வாய்ப்பே கிடையாது.
அவர் தவிர வேற யாராவது இந்த கட்சி இந்த கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள்
நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய இணைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க.
அவர்களாகவே அங்கே தலைமை கழகத்தில் புகுந்து ஆட்களை அடியாட்களை வைத்து உடைத்துவிட்டு எங்கள் மீது பழி போடுகிறார்கள். இது அனைத்தும் காவல்துறையுடைய இருக்கிறது, பதிவில் இருக்கிறது. கட்சியில் இல்லை, நான் இணையன்னு சொல்ல, பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணைய வேண்டும். இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று தன்னுடைய நடவடிக்கையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். ஒற்றை தலைமை வந்தால் அனைத்து தேர்தலிலும் நான் வெற்றி பெறுவேன் என்று தான் எங்களை தலைமை கழகத்தில் பேசினாங்க. ஆளை வச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியல. அவராக.